ஹாய் ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to another video. இந்த ஃப்ரீ ஃபயர் இந்தியான்ற டாபிக் எப்போ எடுக்கப்பட்டுச்சோ அப்போலேருந்தே நிறைய ஹைப்பு, நிறைய எக்ஸைட்மெண்ட்டு, நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இதெல்லாம் தாண்டி நமக்கு அதிகமாக கொடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிசப்பாயின்மெண்ட் தான். இந்த OB48 அப்டேட்டில் கண்டிப்பாக ஃப்ரீ ஃபயர் இந்தியா பற்றின ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்து கண்டிப்பாக அஃபீஷியல் தரப்புலேருந்து ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்றது மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. கரெக்டாக இந்த சுச்சுவேஷனில் யாருமே, நீங்கள் இல்லை நான் இல்லை, யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நடந்திருக்குது மக்களே. அது என்னன்றதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லையா? So free fire pro league இந்தியான்ற tournament வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அதை பேஸ் பண்ணி ஒரு சில ரிவார்ட்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோர்னமெண்ட்டுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிருக்காங்க. இது மூலயமா ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ வந்து ரிவீல் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு வந்து என்ன விஷயம் அப்படின்றத சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ அதாவது என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இனிமேல் ஃப்ரீ ஃபயர் இந்தியா அப்படின்ற ஒரு பேச்சே கிடையாது மக்களே. அதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டானுங்க. ஃப்ரீ ஃபயர் இந்தியா அப்படின்ற ஒன்று இதுக்கப்புறம் வந்து கிடையாது. அது வந்து ஒரு மாதிரி வந்து அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆகி இப்போ வந்து கடைசியில் மொத்தமாக இல்லாமலே வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. அப்போ என்ன ப்ரோ ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியாவாக வந்து கண்டினியூ ஆக போகுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில சோர்ஸ்லாம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. Free fire India official e sports சேனலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஏற்கனவே இருந்ததை வந்துட்டு free fire max e sports India official அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய, அதாவது இங்கே பாருங்கள், ஃப்ரீ ஃபயர் இந்தியா இ ஸ்போர்ட்ஸ் எங்கே இருக்குது, free fire max e sports India official எங்கே இருக்குது, இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது ஃப்ரீ ஃபயர் மேக்ஸையே ஃப்ரீ ஃபயர் இந்தியான்ற மாதிரி கண்டினியூ பண்ண போகிறாங்க. அதுக்கான ஒரு இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து பண்ணிக்கிறானுங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் மாதிரியே ஃப்ரீ ஃபயர் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் லான்ச் பண்ணுவாங்க. ஏன்னா அதை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே ப்ளே ஸ்டோரில் ப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்போம் எல்லாருமே. பட் திடீர்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில சோர்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இது வந்து இன்னும் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்படலை, பட் இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50-50% வந்து கன்ஃபார்மாக இருக்குது மக்களே, ஓகேவா? இது கூடவே நம்ம ரீசெண்டாக பார்த்துருந்தோம் இல்லையா, தலை பண்டில் வந்துட்டு, அதாவது MS Dhoni bundle வந்துட்டு OB48 ஃபைலில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலாபுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் இந்தியா, அதாவது முன்ன free fire max free fire India இருந்துச்சு, இப்போ ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் இந்தியா அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆனதுக்கப்புறமா இந்த தலை கொலாபரேஷன் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ்லேயே வந்து கொண்டு வரப்படலாம் இந்த OB48 அப்டேட்லேயே அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணப்படுது, ஓகேங்களா? இதெல்லாம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டோர்னமெண்ட் வந்துச்சு இல்லையா, அதனால அவனுங்க பண்ண அந்த ஆக்டிவிட்டிஸை பேஸ் பண்ணி கன்ஃபார்ம் ஆயிருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் மக்களே, சரியா? அஃபீஷியலாக அந்த free fire India will be coming soon, நாங்கள் வந்து ஒரு சில விவரங்கள் வந்து தள்ளி வைக்கிறோம் லான்ச்சை அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு கரெக்டாக ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அஃபீஷியல் தரப்புலேருந்து எதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா பற்றி சொல்லலை அவங்க. பார்ப்போம் இது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? அண்ட் 2 நாளைக்கு முன்னாடி டிஜே அலாக்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு மீட்டப் மாதிரி வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீட்டப்பே கிடையாது.
அவர் வந்ததே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷனுக்காக, ஒரு ஆட் ஷூட்காக தான், ஓகேங்களா? அது வந்து ஒரு அப்கமிங்கில் ஒரு புது கொலாபரேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அதில் நடிக்கிறதுக்கான ஒரு ஆட் ஷூட்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்திருந்தார், ஓகேங்களா? அதை வந்து FREEFIRE INDIA லான்ச்சுக்காக வந்தார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ்லாம் வந்து பரவிட்டு இருக்குது. அதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது.
ஃப்ரீ ஃபயர் இந்தியாவை பற்றி எப்போ எது நடந்தாலும் நான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வீடியோ மேக் பண்ணி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுத்துருந்தேன் இல்லையா? அந்த வாக்குக்காக தான் அந்த வீடியோ. என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ இதோட இப்படி ஷார்ட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றி எனக்கு வேறு ஏதாவது நியூஸ் கிடச்சிது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதே மாதிரியே வீடியோ மேக் பண்ணி போட்டுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? So thank you for வாட்சிங். Love you all. Bye, take care, have a nice day.